கோவை மாநகராட்சி வார்டு எண் எழுபதுக்குட்பட்ட சின்ன எல்லை சந்தில் பெண்களுக்கான உடற்பயிற்சி மையம் அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. மாமன்ற உறுப்பினர் ஷர்மிளா சுரேஷ் நாராயணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் கட்டணமில்லா பெண்கள் உடற்பயிற்சி மையம் அமைக்கப்படுகின்றது. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நிதி ஒதுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கவுன்சிலர் ஷர்மிளா சுரேஷ் நாராயணன் தெரிவித்துள்ளார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தேர்தல் வாக்குறுதி நிறைவேற நிதியுதவி அளித்த முதல்வருக்கும், அமைச்சர்களுக்கும், மாநகராட்சி நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். மேலும் பணிகள் விரைவில் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் சதீஷ்குமார், பாகா முகவர் ஹேமந்த்குமார், முருகேசன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். வட்ட கழக செயலாளர் சுரேஷ் நாராயணன், கழக நிர்வாகிகள், பெண்கள் அணியினரான ரமணி, புவனேஸ்வரி, சித்ரா, சாந்தி, பத்மாவதி, தனபாக்கியம், பொன்னம்மாள், விஜயா மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.